நடிகை deepa யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில், நாம் இருவர் நமக்கிருவர் சீரியலில் நடித்த போது சாய் கணேஷ் பாபு என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொன்னாரு. அதன்பின் என் அப்பாவின் சம்மதத்தை வாங்கி என்னை திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. எங்கள் திருமணத்தில் கணேஷ் பாபு பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை. என் கணவரின் தாயார் மற்றும் கணவரின் அண்ணன் நான் வேறு ஜாதி என்பதால் என்னை ரொம்பவே தரக்குறைவாக நடத்தினாங்க. மேலும் என்னிடம் இருந்து நகை பணத்தையும் புடுங்கி கொண்டு என் கணவரையும் தூண்டிவிட்டு பிரச்சனை பண்ணாங்க. எனக்கு சில ஆண்டுகளுக்கு முன் திருமணமாகி 15 வயதில் ஒரு மகன் இருக்கான். அதை சொல்லி என்னை மோசமான வார்த்தையால் பேசி வந்தாங்க. அது மட்டும் இல்லாம என் கணவரின் அண்ணன் ராமகிரிவாசன் என்னுடன் நீ வர வேண்டும் என செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு. எனக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருந்ததால் ஈஸியாக என்னை அடைந்து விடலாம் என்ற எண்ணத்தில் என்னிடம் தவறான முறையில் நடந்து கொண்டாரு. இதை குறித்து என் கணவரிடம் சொன்ன அண்ணனிடம் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டால்தான் என்னுடன் நிம்மதியாக வாழ முடியும், என் குடும்பத்திலையும் வாழ முடியும் என்று என் கணவரே என்னை வற்புறுத்தி இருக்காரு. அதுக்கப்புறம் கணவரின் அண்ணன் ராமகிரிவாசன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல இடத்தில் புகார் கொடுத்தாலும் அவர் பணத்தை கொடுத்து அவரையும் சரி கட்டி விட்டுறாங்க. இதனால எனக்கு யாரும் ஆதரவு தெரிவிக்க முன்வரவில்லை. இப்போ எனக்கு ஆதரவா இருக்கிறதே என்னோட அப்பா மட்டும்தான். அவருக்கு இந்த பிரச்சனையால் ஏதாவது ஆகிவிடுமோ என்கின்ற பயம் இருக்கு எனக்கு. அதனால இறந்து விட்டா RIP போட்டு வருத்தம் தெரிவிப்பார்கள் என்று கதறி அழுதுட்டு நடிகை deepa இந்த பேட்டியில பேசியிருக்காங்க.